வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
காயகல்பம் என்றாலே அதனுடைய பொருள் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். காயம் என்பது இந்த இடத்துல இந்த உடலைத்தான் சொல்லுவது, பருவுடலையே காயம் என்று சொல்லுகிறோம். கல்பம் என்றால் நீடித்து வாழ்வது, அழியாதிருப்பது என்பதுதான் பொருள். ஆகவே காயகல்பம் என்றால் இந்த உடலை சீக்கிரமாக நசித்து போகாமல் பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
மனிதனிடம் சிந்தனை வளர்ச்சி பெற்ற காலம் முதல் நோய், முதுமை, மரணம் இவற்றை தவிர்க்கவோ தள்ளி போடவோ முடியும் என்று சிந்தித்தவர்கள் அறிஞர்கள். உடலை மட்டும், உடல் இயக்கங்களை மட்டும் அறிவில் கொண்டு ஆராய்ச்சி செய்தார்களே தவிர உயிர், உயிரின் மூலம், உயிர் தாங்கி, உயிர் விளைவு இந்த ரகசியங்களை அனுபவபூர்வமாக தெரிந்து கொள்ளவோ இவற்றை மற்றவர்களுக்கு விஞ்ஞான மெய்ஞான நுட்பங்களோடு எடுத்து கூறி விளங்க வைக்கவோ முடியவில்லை. Vethathri Maharishi அவர்கள் அனுபவத்தில் பயனாய் கண்ட விளைவுகளை உலகெங்கும் உள்ள மக்கள் வாழ்வில் நற்பயன் விளைவிக்க வேண்டி காயகல்ப கலை என்ற பெருநிதியை வேண்டுவோருக்கு வெளிப்படையாக அறிவித்தும் பயிற்சியளித்தும் வருகிறார். மாணவர்கள், ஆசிரியர்கள், விஞ்ஞான ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், இளமை நோன்பு காக்கும் ஆண் பெண் அனைவருக்கும் இல்லறத்தாருக்கும் பெரு நன்மை பயக்கத்தக்கது. மனிதகுல வாழ்க்கையில் நிலவி வரும் பெரும்பாலான சிக்கல்களை தீர்க்க வல்லது. இளமை காத்த நீண்ட காலம் இந்த நில உலகில் வாழ்வதென்பது மனிதனது சாதனைக்கு உட்பட்டதே. இதற்கான வழிவகைகளை நம் நாட்டு சித்தர்கள் எழுத்து வடிவில் விட்டு சென்றிருந்தாலும் அவர்கள் கையாண்ட சொற்றொடர்களின் முழு பொருளும் விளங்காதிருக்க காரணத்தாலே காயகல்ப பயிற்சி பல நூற்றாண்டுகளாக மூடு மந்திரமாகவே இருந்தது. இது குண்டலினி யோகத்தின் உச்சகட்ட பேராகும். இந்த அருமையான பயிற்சியை கற்றுக்கொள்ளும் முன் அதற்கு ஆதாரமான தத்துவத்தினையும் விஞ்ஞான ரீதியாக நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. உடல், உயிர் சக்தி, விந்துநாதம், சீவகாந்தம், மனம் இவை ஐந்தும் ஒரு சேர இயங்கும் அமைப்பே மனிதன் என்கின்ற வடிவமாகும். கோடிக்கணக்கான சிற்றறைகள் சேர்ந்து அடுக்கடுக்காக இயங்குவது இந்த உடல். ஒவ்வொரு சிற்றறைக்கும் இருபுறமும் காந்த கவர்ச்சி உண்டு. உடல் நிலைத்திருக்க வேண்டுமானால் அதில் அமைந்துள்ள சிற்றறைகளின் எண்ணிக்கைக்கும் பளுவுக்கும் ஏற்ற ஜீவகாந்த அழுத்தம் தேவை. ஜீவகாந்தம் என்பது உயிர் சக்தி இயங்குவதால் எழும் அலையாகும். ஒவ்வொரு உயிர் சக்தி துகளும் தன்னைத்தானே மிக விரைவாக சுற்றி கொண்டு இருப்பதால் அதிலிருந்து விரிந்து கொண்டே இருக்கும் அவை தொடர்ந்து தோன்றிக் கொண்டிருக்கிறது. ஒரு உடலில் உள்ள உயிர் சக்தி துகளின் எண்ணிக்கைக்கு ஒப்ப ஜீவகாந்த அழுத்தம் நிலை பெறும். போதிய ஜீவகாந்தம் இருக்கும் வரையில்தான் உடலில் உள்ள சிற்றறைகளின் அடுக்கு குலையாமல் நிலைத்திருக்கும். இரத்த ஓட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம் இம்மூன்றும் சிதறாது ஒழுங்காக ஓடி உயிருக்கும் உடலுக்கும் இடையே உறவை நிலைக்கச் செய்யும். எனவே உடலை தாங்க ஜீவகாந்தம் போதிய அளவு தேவை.
ஜீவகாந்தத்தை பெருக்க வேண்டுமெனில் அதற்கு தக்க எண்ணிக்கையுள்ள உயிர் துகள்கள் தேவை. உயிர் துகள்களோ விந்துநாத திரவத்தின் அளவையும் தன்மையும் ஒத்திருக்கும். போதிய அளவு விந்து ஆண் வித்து அல்லது நாதம் பெண் வித்து இருந்தால்தான் உடலை நடத்த ஏற்ற ஜீவகாந்த சக்தியை உற்பத்தி செய்யும் அளவுக்கு உயிர் சக்தி துகள்கள் நிலைத்திருக்கும். ஜீவகாந்தம் அளவு சரியாக இருந்தால்தான் பருவுடலானது சிற்றறைகளின் ஒழுங்கான இயக்கத்தால் சீராக இயங்கிக் கொண்டிருக்கும். மனமும் நல்ல முறையில் இயங்கும். ஜீவகாந்தத்தின் ஒரு பகுதி உடல் சிற்றறைகளின் மூலம் உடல் இயக்கமாகவும் மெட்டபாலிக் ரொட்டீன், மற்றொரு பகுதி மூளையின் சிற்றறைகள் மூலமாக மன அலைகளாகவும் இயங்கிக் கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. உடல், விந்து, உயிர் சக்தி, ஜீவகாந்தம், உடல் மன இயக்கம் என்ற தொடரினை நன்றாக மனதில் பதித்து கொள்ள வேண்டும். இந்த ஐந்தில் ஒன்று குறைந்தாலும் இயக்க ஒழுங்கு குலைந்தாலும் அது மற்றவற்றையும் ஒவ்வொன்றாக பாதிக்கும். அப்படி ஒன்றால் ஒன்று இயக்கத்தில் முரண்பாட்டிற்கு ஏற்ப வலி, வியாதி, மரணம் இவை சம்பவிக்கும். தனது செயல்கள் மூலமாகவோ வெளிப்புற மோதுதல் அல்லது கோள்களின் காந்த அலை வீச்சு மூலமாகவோ உடலுடைய ஜீவகாந்தம் அல்லது உடல் இயக்கம் பாதிக்கப்படலாம். உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் இந்த ஐந்து வகைகளில் அலட்சியம், மிதமிஞ்சிய உபயோகம், முரண்பட்ட உபயோகம் இவற்றால் உடல் இயக்கம் பாதிக்கப்படலாம். இது தன்னுடைய செயல் மூலமாக வரும் விளைவு. தட்ப வெட்ப ஏற்றத்தாழ்வால் தற்செயல் விபத்துகளால் ஏற்படும் குழப்பங்கள், சூழ்நிலையால் வரும் குழப்பம், கோள்கள் சஞ்சாரத்தால் ஆண்மை சேய்மை, ஒன்றோடு ஒன்று நேர்படுதல், ராசி மாற்றம் ஆகிய காரணங்களால் ஒவ்வொருவரும் பிறந்த நாள் கோள் நிலைகளுக்கு ஏற்ப ஜீவகாந்தம் ஏற்ற தாழ்வடைந்து அதனாலும் உடல் இயக்கத்தில் குழப்பம் வரலாம். இதையே கோளாறு என்று கூறுவார்கள். எந்த விதத்தில் உடல் நலம் குழப்பமடைந்தாலும் தானே அதனை சரிப்படுத்தி உடலை நலமாக்கிக் கொள்ளும் இயற்கை நியதி உடலிலேயே ஒவ்வொருவருக்கும் ஓரளவு அமைந்திருக்கிறது. இதனை குழப்பத்தை தாங்கிக் கொள்ளும் இயற்கை நியதி, இம்யூனிட்டி அகெயின்ஸ்ட் டிஸ்டர்பன்ஸ் என்று கூறுவார்கள். இந்த இயற்கை நியதி அமைந்த அளவுக்கு மேலாக குழப்பம் மீறினால்தான் அது உடல் இயக்கத்தை பாதிக்கும். அவ்வாறு பாதிப்பு ஏற்படும் பொழுது மனிதன் தன்னுடைய முயற்சியினால் உடற்பயிற்சி, உளப்பயிற்சி, உணவு முறை இவற்றால் போதிய அளவில் மாற்றம் செய்து உடல் நலத்தை காத்து கொள்ளலாம். மனிதன் நில உலகத்தின் மீது வாழ்ந்து கொண்டிருக்கிறான். நில உலகமோ இருபத்தி நாலாயிரம் மைல் சுற்றளவை கொண்ட மண், உலோகங்கள், ரசாயனங்கள் அடங்கிய ஒரு பெரிய கோளம் ஒரு மணிக்கு ஆயிரம் மைல் வேகத்தில் தன்னைத்தானே சுற்றி கொண்டிருக்கிறது. சூரியனை அதன் பாதையில் மணிக்கு எழுபத்தைந்தாயிரம் மைல் வேகத்தில் வலம் வந்து கொண்டிருக்கிறது. தன்னைத்தானே சுற்றும் வேகத்தால் எந்த கெட்டி பொருளையும் மையத்தை நாடி இழுக்கும் இயற்கை நியதி அமைகிறது. அதனால் மனிதனின் பரு உடலில் உள்ள சிற்றறைகள் எல்லாம் பூமியின் நடுமையம் நோக்கி இழுக்க, அதே உடலில் உள்ள உயிர் உடலை விட்டு தள்ளிக்கொண்டே இருக்க பூமியின் தற்சுழல் வேகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. உடலை விட்டு உயிர் பூமியின் கவர்ச்சி சக்தியால் பிரியாதிருக்க ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு காலம் அமைந்துள்ளது. அந்த காலம் வரையிலே ஒவ்வொரு நாளும் உயிர் சக்தியின் விலகல் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டே இருக்கும். கடைசியில் பிரிந்துவிடும். இந்த நியதியின் விளைவாகவே மனிதனுக்கு முப்பத்தி ஐந்து வயது வரையிலே வளர்ச்சியும் அதற்கு மேலாக தளர்ச்சியும் உடலில் ஏற்படுகிறது. ஆறாவது அறிவிற்கு இயற்கையின் நியதிகளை உணர்ந்து அதை ஓரளவு வெல்லும் ஆற்றல் உண்டு. அந்த ஆற்றலை பயன்படுத்தி உயிர் உடலில் இருந்து பிரியும் வேகத்தை கட்டுப்படுத்திக் கொண்டால் மரணத்தை நீண்ட நாட்கள் தள்ளி போடலாம். உயிர் தாங்கியான வித்து தன்மை போதிய அளவு கெட்டிப்பட செய்துவிட்டால் உயிர் பிரியாமலே அந்த உடலில் நிலைத்து விடவும் செய்யலாம். வாழ்ந்தது போதுமென்ற நிறைவு ஏற்படும் போது மன இயக்கத்தை மாத்திரம் நிறுத்திக் கொள்ளலாம். மன இயக்கம் உடல் இயக்கம் இரண்டும் நின்றுவிட்ட பின் உயிர் உடலிலேயே அடக்கம் பெற்று இருக்குமானால் அதனை ஜீவ சமாதி என்றும் மரணமில்லா பெருவாழ்வு என்றும் முன்னோர்கள் கூறியிருக்கின்றார்கள். இந்த நிலை அடைய வேண்டுமானால் விந்து நீர்ப்பு தன்மையை குறைத்து உடலை விட்டு பல வகையிலே வெளியேறும் தன்மையையும் குறைத்து விட்டால் recycling of sexual vital fluid என்று கூறுவார்கள். இதற்கு முறையான பயிற்சியினை பின்பற்ற வேண்டும். முதுமையை தடுக்க ஒவ்வொரு நாளும் தளர்ச்சியுறும் நரம்புகளை பயிற்சியினால் முறுக்கேற்றிக் கொண்டிருக்க வேண்டும். மரணத்தை தடுக்க விந்து சக்தியை பதங்கமாக்கி அதன் உற்பத்தி நிலையத்தோடு இணைக்க வேண்டும். இந்த இரண்டு பயிற்சிகளும் ஒன்றிணைந்ததே காயகல்ப பயிற்சியாகும். அரியதோர் சித்தர் கலையாகிய இந்த காயகல்ப பயிற்சியை நீங்கள் காலை பகல் உணவுக்கு முன், மாலை படுக்கும் முன் அந்தந்த இருப்பு நிலையில் அமர்ந்து செய்து வாருங்கள். காயகல்ப பயிற்சியின் பயன்கள். காயகல்ப பயிற்சி மிகவும் மதிப்புடையது. மனிதன் வாழ்வில் உடல் நலம், மனவளம், பொருள் செழிப்பு, தொழில் திறம், உயர் நட்பு ஆகிய அனைத்தும் அளித்து சிறப்பிக்க வல்லது. அதன் முழு பயனும் அடைய வேண்டுமானால் தொடக்கத்தில் ஒரு வாரம் உடல் உறவு கொள்ளாமல் இருப்பது மிக்க நலம் தரும். பெண்கள் மாதவிலக்கு நாட்களில் முதல் மூன்று நாட்கள் இப்பயிற்சியை செய்யக்கூடாது. இரண்டு மாத கர்ப்பத்திற்கு மேல் பயிற்சியை நிறுத்திவிடவும். குத பயிற்சி மட்டிலும் வழக்கம் போல் காலை, மாலை, பகல், இரவு நேரங்களில் செய்து வரலாம். எளிய இயற்கையான பிள்ளை பேறு உண்டாகும். உடல் நலம், மனவளம் நன்றாக இருக்கும். ஆண்மை ஓங்கும். உடல் உறவு விருப்பம் எப்பொழுதும் மனதுக்கு கட்டுப்பட்டிருக்கும். இளமையிலேயே துறவு கொள்ளும் பொது தொண்டில் ஈடுபடும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கற்பையும் உடல் நலத்தையும் காத்துக்கொள்ள இந்த பயிற்சி ஒரு வரப்பிரசாதமாகும். நாளுக்கு நாள் அறிவு மேலோங்கி மெய்ப்பொருள் விளக்கம் ஏற்படும். நீண்ட காலமாக நிலவி வரும் நோய்கள் படிப்படியாக குணமடைந்து உடல் நலமுறும். உடல் நலமும் அறிவு வளமும் உடைய குழந்தைகள் உண்டாகும். தானே விரும்பும்வாறு குழந்தை பெறுவதோ தடுத்துக் கொள்வதோ இயல்பாக முடியும். சுருங்கச் சொன்னால் மனிதகுல வாழ்வில் உள்ள அனைத்து குழப்பங்களும் நீங்கி அமைதியும் நிறைவும் கொண்ட வாழ்வு அமையும். பொது விதிகள். ஆணோ பெண்ணோ பருவம் அடைந்த பின், அதாவது பதினாலு வயதுக்கு பின் காயகல்ப கலையை கற்று பழகி பயன் பெறலாம். தொடக்க காலத்தில் ஒரு வாரம் உடல் உறவை தவிர்த்தால் பயன் அதிகமாக கிட்டும். உணவு அருந்திய உடனே இந்த காயகல்ப பயிற்சியை செய்யக்கூடாது. உணவுக்கு முன்னமே செய்வதுதான் நல்லது. உண்டபின் நான்கு மணி நேரத்திற்கு பின்பு இப்பயிற்சியை செய்யலாம். ஆணோ பெண்ணோ குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்து கொண்டிருந்தால் மூன்று மாதங்களுக்கு பிறகுதான் இப்பயிற்சியை தொடங்க வேண்டும். இருதய நோய் உடையவர்களும் இரத்த அழுத்த நோய் பிளட் பிரஷர் உடையவர்களும் காயகற்ப பயிற்சியோடு குண்டலினி தவம் கற்றுக்கொண்டு செய்து வந்தால் ஆச்சரியப்படத்தக்க அமைதியும் நலமும் உண்டாகும். பெண்கள் பின்பற்ற வேண்டிய முறைகள். பெண்கள் மாதவிடாய் காலத்தில் மூன்று முதல் ஐந்து நாட்களுக்கு காயகல்ப பயிற்சி செய்யக்கூடாது. காயகல்ப பயிற்சியினால் விளையும் நன்மைகள். உடலில் உள்ள நரம்பு மண்டலங்கள் வலுப்பெற்று உடல் கட்டு உண்டாகும். ஆணுக்கு விந்தும் பெண்ணுக்கு நாதமும் கெட்டிப்பட்டு அளவும் இருப்பும் அதிகரிக்கும். இதனால் உடல் நலமும் மனவளமும் உண்டாகும். ஆஸ்துமா, நீரிழிவு, மூக்கில் நீர் வடிதல், மூல நோய், தோல் வியாதிகள் இவைகள் கட்டுப்பாட்டிற்கு வரும். நீண்ட நாட்கள் பயின்று வர பூரண குணம் கிட்டும். இதை முறையாக செய்து வந்தீர்களேயானால் நீங்கள் வாழ்வில் நலம் பெற முடியும். உணவு, உழைப்பு, ஓய்வு, உடலுறவு, எண்ணங்கள் இவற்றை அலட்சியப்படுத்தாமலும் அதிகமாக அனுபவிக்காமலும் முரண்பாடாக அனுபவிக்காமலும் சமநிலை காப்பது பொதுவாக வாழ்வுக்கு நலம் தரும். விந்து நாத சக்திகள் பலமும் தூய்மையும் பெறுவதால் இப்பயிற்சி செய்யும் தம்பதிகளுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் உடல் வலுவும் அறிவு கூர்மையும் உள்ளவர்களாக இருப்பார்கள். நமது நாட்டில் நல்ல குழந்தைகளை பற்றி கூறும்போது கருவில் திருவுடையார் என்று கூறுவது வழக்கம். அத்தகைய குழந்தை பேற்றினை அடைந்து மகிழலாம். இளமை பருவத்தில் உள்ளவர்களுக்கு இரவில் விந்து தூக்கத்தில் கழிந்து போதலும் சுய இன்பம் பழக்கமும் நின்றுவிடும். படிப்பில் விருப்பம் ஓங்கும், பரீட்சையில் வெற்றி பெறலாம். மேலும் இப்பயிற்சியினால் பல நன்மைகள் வாழ்வில் அடையலாம். நீங்கள் காயகல்பத்தில் ஆசிரிய பயிற்சி எடுக்கும் வரையில் இதை யாருக்கும் கற்றுக் கொடுக்க கூடாது. இதை சித்தர்களுடைய சாபமாக கருத வேண்டும். உங்கள் ஞானாசிரியர்கள் தக்க காலத்தில் இந்த சாபத்தில் இருந்து உங்களை விடுவித்து பிறருக்கு கற்பிக்க அருள் புரிவார். தம்பதிகள் ஒருவருக்கொருவர் இப்பயிற்சியை கற்றுக் கொடுக்கலாம். ஆயினும் கற்றுக்கொள்பவர் உறுதிமொழி கையெழுத்திட்டு அருகில் உள்ள சங்கத்தில் ரூபாய் பத்து செலுத்தி பிறகு பயன் அடையலாம். மேலும் இப்பயிற்சியை பற்றி ஏதேனும் சந்தேகம் ஏற்பட்டால் அருகில் உள்ள Manavalakalai மன்றத்திற்கு சென்று பயிற்சியை செய்து காட்டி சரியாக உள்ளதா என்று மன்ற ஆசிரியர் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்வது நல்லது. நீங்கள் இந்த அற்புதமான கலையை முறையாக பயின்று வல்லுடம்பும் நல்லறிவும் பொருள் வளமும் நற்புகழும் ஓங்கி சிறப்பாக வாழ்கவென இறைநிலையோடு என் எண்ணத்தை இணைத்து மனம் குளிர வாழ்த்தி மகிழ்கிறேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.